අපි ඒක පාර්ලිමේන්තුවේ න්‍යායපත්‍ර ඇතුළු කරන්න අද උදේදී මම සභානායක ලේකම්තුමාට උපදෙස් දුන්නා.
அதனை பாராளுமன்றத்தின் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்குவதற்கு நான் இன்று காலை சபை முதல்வரின் செயலாளருக்கு ஆலோசனை வழங்கினேன்.
එනු අගෝස්තු හත් වෙනිදා පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරාට පස්සේ යම් නිශ්චිත කාල සීමාවක් ලැබෙනවා.
ஆகஸ்ட் ஏழாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்ததன் பின்னர் இந்த சட்டமூலம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டுமாயின் ஒரு குறிப்பிட்ட கால எல்லை வழங்கப்படும்.
ඒකට කවුරු හරි කෙනෙක් අධිකරණයට යනවා නම් ඒ කෙටුම්පත සම්බන්ධව අධිකරණයට ගියොත් තවත් සති තුනක් එහාට යනවා. එහෙම නුවුනොත් අපිට සැප්තැම්බර් මාසය තුලදී එම පනත විභාග කරලා පනත විවාද කරලා එය සම්මත කරන්න බලාපොරොත්තු වෙනවා අපි සැප්තැම්බර් මාසය තුලදී අධිකරණ කටයුත්තක් නොතිබුණොත්.
நீதிமன்றத்திற்கு சென்றால் மேலும் மூன்று வாரங்கள் காலம் பிற்செல்லும். அவ்வாறு இல்லாவிட்டால் செப்டம்பர் மாதத்தில் இந்த சட்டம் தொடர்பில் விவாதித்து அதனை நிறைவேற்றிக் கொள்ள எதிர்பார்க்கின்றோம். கட்டாயமாக தீர்ப்பு கிடைத்ததன் பின்னர் அக்டோபர் மாதத்தினுள் நீதிமன்ற உத்தரவின்படி எம்மால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
අනිවාර්යයෙන්ම එහි තීන්දුව ලැබුණාට පස්සේ ඔක්තෝබර් මාසය තුලදී එම අධිකරණ නියෝගයට යටත්ව අපිට සම්මත කරගන්න පුළුවන්.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்கும் சட்டமூலம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பில் ஊடகவியலாளர் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளரிடம் கேள்வி எழுப்பினார்.
இப்போது வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. உங்களுடைய தந்தை உள்ளிட்டவர்களை வீட்டிலிருந்து துரத்துவதற்கு தயார்படுத்தப்பட்டுள்ளது. செல்வதற்கு தயாராக உள்ளீர்களா அல்லது தொடர்ச்சியாக தங்கியிருக்க எதிர்பார்க்கின்றீர்களா?
අයියෝ නෑ. පාර්ලිමේන්තුවට දාලා සම්මත වෙලා නීතියක් බවට පත් වුණාට පස්සේ ඒ පිළිබඳ දැනුම් දෙන්න පුළුවන්.
ஐயோ இல்லை, பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிறைவேற்றிய பின்னர் அதனை அறிவித்தால் அது தொடர்பில் செயற்படுவோம்.
ඒ පිළිබඳ දැනුම් දුන්නාම අපි ඒකට ක්‍රියාත්මක වෙනවා. මොකද මේ කිසිම කාරණයක් මේ ඉල්ලලා ගත්තව නෙවෙයි.
ஏனென்றால் இதனை எவ்விதத்திலும் நாங்கள் கேட்டுப் பெறவில்லை. அது அரசியலமைப்பின்படி வழங்கப்பட்டவை.
ව්‍යවස්ථානුකූලව දීපුවා. ඒ හින්දා එතුමාත් තේරුම් ගත යුතුයි මේ එතුමා ගන්න ක්‍රියාමාර්ගයක් පසු කාලීනව එතුමාටත් පාරාවලල්ලක් වෙනවා.
அதனால் அவர் எடுக்கும் முடிவுகள் இறுதியில் அவருக்கு ஒரு சுமையாக மாறும் என்பதனையும் அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
வழங்கிய கொடுப்பனவுகள் மத்தியில் அனுபவித்தீர்களா?
නෑ, මම හිතන්නේ කිසිම කෙනෙක් ඒ දීමනා මත යැපෙනවා කියලා.
எந்த ஒருவரும் வழங்கிய கொடுப்பனவுகளை அனுபவித்திருப்பார்கள் நான் நினைக்கவில்லை.
හැබැයි බොහෝ අයගේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් සහ තමන් මේ රටේ ජනාධිපතිවරයා විදියට කටයුතු කරපු කාල සීමාවල ක්‍රියාත්මක කරපු ආකාරයත් එක්ක ඒ මුහුණ දෙන්න තිබිච්ච අභියෝගයක් අපේ රටේ තිබ්බා.
ஆனால் பலரின் பாதுகாப்பு தொடர்பிலும் ஜனாதிபதி என்ற வகையில் காலப்பகுதியில் செயற்படுத்திய விதம் தொடர்பிலும் அதனை எதிர்நோக்க வேண்டிய நிலை தொடர்பிலும் காணப்படுகின்றது.
ඒ පිළිබඳව පාර්ලිමේන්තුවට දාලා තීන්දුවක් තීරණයක් ගන්න පුළුවන්.
அது குறித்து பாராளுமன்றத்தில் தீர்மானம் எடுக்க முடியும். அதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
ඒ කිසිම ප්‍රශ්නයක්
ஏனென்றால் நாம் அதிகாரத்தில் இல்லை அல்லவா?
නෑ. මොකද බලෙන් ඉන්නේ නෑනේ.
யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணியை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று சென்று பார்வையிட்டார்.
யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவானுடைய அனுமதியின் பிரகாரம் எனது சட்டத்தரணியினுடைய அனுசரணையோடு நான் இன்றைய தினம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முதன் முதல் இந்த இடத்தை பார்வையிடுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. இது ஒரு சாதாரணமாக உள்நாட்டுக்குள் இந்த விசாரணை உள்நாட்டில் உள்ள தொழில்நுட்ப வசதிகளையோ அல்லது ஆய்வுகளையோ வைத்து நிறுவப்படும் என்பது எங்களுக்கு சந்தேகமாக உண்டு. நாங்கள் இது ஒரு சர்வதேச ரீதியான தரத்தில் இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். சர்வதேச நாடுகளுடைய பங்கு இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற மிக கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு இவற்றுக்கான காலமும் எவ்வாறான இந்த மனித பேரவலம் நடைபெற்ற என்பதும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த விடயம் தொடர்பிலே நான் சர்வதேச நிறுவனங்களோடும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மனித உரிமைகள் அமைப்புகளுக்கும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல என்னுடைய முழு முயற்சிகளையும் மேற்கொள்வேன். எனது கட்சி சார்பாகவும் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம்.